தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 19.4.2025 ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்த மாவட்டங்களை அறிவித்த இடங்களை பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது பதிவானது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களிலும் மழை பெய்யாத மாவட்டங்களிலும் கூட கனமழை பதிவானது. சரி வாங்க இப்போ எல்லாரும் பார்க்கலாம். நேற்று நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்தது, இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய காத்திருக்கு வாங்க பார்க்கலாம். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள் மறக்காமல். நிறைய பேர் பார்க்குறீங்க, அதை லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் இந்த லைக் பட்டன் நம்ம தட்டி விட்டுருங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அது குறிப்பாக இந்த திருநெல்வேலி மாவட்டம் பரவலாக மழைங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் என்றால் இந்த கங்கை கொண்டான், கயத்தாறு வலுவான ஒரு மழைங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்கள கனமழை. திருநெல்வேலி மாவட்டம் வடக்கியும் கனமழை தான். திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட பகுதி, குறிப்பாக திருவைகுண்டம், அதே போல் இந்த புதுக்கோட்டை, சாயாபுரம், எரல் மற்றும் இந்த நாசாரத், மணியாச்சி, குறிப்பாக இந்த திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் நேற்று வந்து மாலை நேரத்தில் மாலை ஒரு சரியாக 4 மணிக்கு மேலே கனமழை சற்று பரவலாக வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் இடப்பட்ட பகுதியில் பரவலாகவே நேற்று வந்து கனமழை அப்படிங்கிறது பதிவானது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழைங்க. கன்னியாகுமரி மாவட்டம் குறிப்பாக இந்த நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைங்க. கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை ஒரு சில இடங்களில் கூட நேற்றுக்கு வந்து கனமழை பதிவானது. மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதியில் கனமழைங்க. நேற்று வந்து இந்த சிவகங்கை, குறிப்பாக சிவகங்கை மானாமதுரை கூட மழை பெஞ்சிருக்கு. ஆனால் மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் தான் வலுவான மழை. குறிப்பாக தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் இந்த வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் வந்து கனமழை காணப்பட்டதுங்க. ராஜபாளையம் மற்றும் இந்த சாத்தூர், அருப்புக்கோட்டை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கூட கனமழை காணப்பட்டது.
குறிப்பாக சொல்லணும்னா திண்டுக்கல் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழைங்க. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது குறிப்பாக பழனி, கொடைக்கானல், அதே போல் போடி நாயக்கனூர், வாடிப்பட்டி, அதாவது குறிப்பாக இந்த திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு மழைங்க. குறிப்பாக இந்த கொடைக்கானல், ஒட்டஞ்சத்திரம் மையமாக வைத்து கனமழை. வேடசந்தூரில் கூட மழை பெஞ்சிருக்கு. திண்டுக்கல்ல கூட கிழக்கு மழையெல்லாம் மேற்கு மழை பெஞ்சிருக்கு. அதே போல் இந்த வத்தலகுண்டு, பெரியாக்குளம், கொடைக்கானல், பழனி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை காணப்பட்டது. தாராபுரம் மற்றும் இந்த திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதிங்க. திருப்பூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழை. கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழைங்க. கோயமுத்தூர் மாவட்டம் மாநகரம் மழையில் நேற்று வந்து கோயமுத்தூரில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கு வந்து கோயமுத்தூரில் மழை பெய்யும். கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி என்றால் காரமடை, நீலகிரி மாவட்டம், அதே போல் கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழை. குறிப்பாக ஈரோடு மாவட்டம் அந்த கர்நாடகா எல்லையோர பகுதி முழுவதுமே கனமழைங்க. அந்தியூர், நம்பியூர், சத்தியமங்கலம் கனமழை. அதே போல் மேட்டூர் அணை டேமு, சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் கூட கனமழைங்க. தருமபுரி மாவட்டம் சில இடங்களில் கனமழை பதிவானது. கிருஷ்ணகிரி மாவட்டம் நாம் அறிவித்துக் கொண்டே இருந்தோம், கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெல்லாம் வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்கும்னு சொன்னோம். நேற்று அறிவித்தபடியே கிருஷ்ணகிரி மாவட்டம், குறிப்பாக கிருஷ்ணகிரியை மையமாக வைத்து நீண்ட நாட்களுக்கு பிறகு பரவலான மழை அப்படிங்கிறது பதிவானது. அந்த மழைப்பொழிவு கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் எல்லையோர வரைக்கும் வந்தது. தருமபுரி வரல, தருமபுரி மாவட்டம் வடக்கு பகுதியில் வரைக்கும் வந்தது. குறிப்பாக அந்த கரியமங்கலம் வரைக்கும் வந்து அதை அப்படி செயலிழந்து விட்டது. பிறகு அந்த கிருஷ்ணகிரியில் பெய்த மழை அப்படிங்கிறது இந்த ஓடாப்பட்டி, அது அப்படி கிருஷ்ணகிரி இந்த தேன்கனிக்கோட்டை வழியாக அது அப்படியே மேட்டூர் வந்தது. அதாவது ஏற்கனவே இந்த சேலம் மாவட்டம் அந்த கர்நாடக எல்லையோரத்தில் மாலை நேரத்தில் ஒரு மழை பதிவானது. இரவு ஒரு நீண்ட நேரம் கழித்து இரவு நள்ளிரவு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் உருவான மழை வந்து மீண்டும் ஒரு முறை கிட்டத்தட்ட ஒரு 2 முறை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. நிச்சயமாக மழை கண்டிப்பாக இருக்குது. நேற்று வந்து ஏகப்பட்ட இடங்களை பல்வேறு மாவட்டங்களை மழை பெஞ்சிருக்கு. அதே போல் வட உள் மாவட்டங்களை கூட நேற்றைக்கு வந்து மழை தான். வட உள் மாவட்டம் என்றால் ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம், ஜோலார்பேட்டை, வட உள் மாவட்டங்களை ராணிப்பேட்டை, வேலூர் மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கனமழைங்க. திருவண்ணாமலை மாவட்டம் கூட அரூர், குறிப்பாக இந்த சின்ன சேலம், ஆத்தூர் கூட கனமழைங்க. சேலம் மாவட்டம் சின்ன சேலம், சேலத்திற்கும் சின்னத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழைங்க. திருவண்ணாமலையில் கூட ஒரு சில இடங்களில் கனமழை காணப்படுது. இன்றைக்கும் வடமேற்கு வெப்ப காற்றால் இன்றைக்கும் நம்ம தமிழகத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்குது.
நிச்சயமாக அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது நம்ம தமிழகத்திற்கு இருக்குது. மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எல்லா மாவட்டங்களுக்கும் இதுவரைக்கும் நேற்று வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். கிருஷ்ணகிரியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா குப்பத்தில் மழை பெஞ்சிச்சு, அதே போல் ஜோலார்பேட்டையில் மழை பெய்யுது, கிருஷ்ணகிரி பக்கத்தில் தான் மழை பெஞ்சுது. ஆனால் கிருஷ்ணகிரி மாநகரத்தை ஒதுக்கிட்டே இருந்துச்சு. நேற்று வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மையமாக வைத்து, நேற்று வந்து கிருஷ்ணகிரியை மையமாக வைத்து பரவலாக கனமழை வந்து பதிவாகிவிட்டது. வரக்கூடிய நாட்களில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யாமல் இருக்கோ அந்த இடங்களுக்கும் அந்த மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை வந்து சேரும். இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குங்க. யாரும் கவலைப்படக்கூடாது. இந்த வருஷம் கோடை மழை அப்படிங்கிறது மே மாதம் சிறப்பாக இருக்குது. மே மாதம் எடுத்துக்கிட்டோம்னா மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தை விட மே மாதம் சிறப்பான ஒரு மழை தரும். கண்டிப்பாக மே மாதம் என்றாலே நம்ம தமிழகத்திற்கு கோடை மழைக்கான சாதகம் தான். அதாவது எப்போதுமே நம்ம ஆண்டாண்டுகளாக பார்க்கணும்னா வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் அதிகமான மழை பெய்யும். அதாவது மார்ச் மாதம் அப்படிங்கிறது இடியுடன் கூடிய கனமழை தொடக்கம். அதை விட கொஞ்சம் ஏப்ரல் கொஞ்சம் பரவலாக மாறும். ஆனால் ஏப்ரலை விட மே மாதம் தான் மிக நீண்ட பரவலாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் எங்கும் ஒதுக்காமல் மழை வந்து பெய்யும். மே மாதம் ஏன் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுது, ஏன் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யுதுன்னு கேட்டிங்கன்னா மே மாதம் தாங்க அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரும். இந்த வருஷம் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று, அதாவது மழை தரக்கூடிய நீராவி காற்று இந்த வருஷம் மே மாதம் அதிக அளவில் நுழைய போது நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான மழை வந்து கொடுக்க போதுங்க. எல்லா இடங்களுக்கும் சிறப்பான மழை உண்டுங்க. தரமான மழை இருக்குது, சிறப்பான மழை உண்டு. பரவலாக மிக நீண்ட பரவலாக வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாங்க. ஸோ அடுத்து இன்று பார்க்கலாங்க நம்ம தமிழகத்திற்கு இன்று எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும். நேற்று அறிவித்த இடங்கள்லாம் மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் மழையை பார்ப்போம். இப்போ வாங்க பார்க்கலாங்க. ஸோ மழை வருவதற்கு முன்னாடி இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாக பதிவாகலாங்க. இன்று மதியம் பார்த்தீங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை கண்டிப்பாக தொடும். எல்லா மாவட்ட மக்களும் இன்று மதியம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வட மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும், அதாவது தமிழகம் முழுவதும் இன்று மதியம் 40 டிகிரிக்கு மேலே அதிகமான வெப்பநிலையை பதிவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மதிய நேரம் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா உள்பகுதி, தென் உள் மாவட்டம், குறிப்பாக மதுரை, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், கரூர், தாராபுரம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் மழை வருவதற்கு முன்னாடி இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பரவலாக எல்லா இடங்களிலும் அதிகமான ஒரு கடுமையான வெப்பத்தை கொடுக்க போது எல்லா மாவட்ட மக்களும் கொஞ்சம் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மழை வருவதற்கு முன்னாடி இந்த வெப்பத்தை நம்ம வந்து கொஞ்சம் சமாளித்தாகணும். எல்லா மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து மழையை பற்றி இப்போ வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு சில இடங்களில் கனமழையை பதிவாகலாம். டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முத்துப்பேட்டை தெற்கு டெல்டாவில் ஏதேனும் சில இடங்களில் மழை உருவாகலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூர் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. மயிலாடுதுறை குறிப்பாக இந்த திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர், இந்த புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், திட்டக்குடி, கும்பகோணம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு நேற்று நம்ம மழை வந்து எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு மழை இல்லை. இன்றைக்கு வந்து வடமேற்கு வெப்ப காற்றால் கொஞ்சம் மழை வரலாங்க. மேற்கு மாவட்டங்களிலிருந்து கூட மழை வரலாங்க. கொஞ்சம் எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இரவு மாலை முதல் இரவு ஒரு 11 மணி வரைக்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா மேற்கு மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை வந்து இன்று இரவு டெல்டா வரைக்கும் நாகப்பட்டினம், புதுச்சேரி வரைக்கும் கூட வரலாம். ஏன்னா வடமேற்கு வெப்ப காற்று கடத்தி கொண்டு வரலாம். கொஞ்சம் எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று மாலை இரவு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி, கடலூர் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிக வாய்ப்புனா அந்த திருவண்ணாமலை மாவட்டம் இங்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், திருத்தணி, திருவள்ளூர், வட உள் மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக வடமேற்கு வெப்ப காற்றால் கனமழை வெளுத்து வாங்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டம் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர், அதே போல் கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், குறிப்பாக ஈரோடு மாவட்டம் கண்டிப்பாக மழை உறுதிங்க. கரூர் மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறை கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோயமுத்தூர் மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு வந்து கனமழை வரலாங்க. கோயமுத்தூர் மாநகரம், கோயமுத்தூர் மாவட்டம், அதே போல் நீலகிரி மாவட்டம், பொள்ளாச்சி, வால்பாறை, குறிப்பாக இன்றைக்கி வந்து கேரளாவில் பரவலாக கனமழை பதிவாகுவது உறுதி. கேரளா மற்றும் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக கூட கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பொள்ளாச்சி, வால்பாறை, தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி கண்டிப்பாக கனமழை வரும். மதுரை, விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கும் மழை வரலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் மேற்கு பகுதியில் கனமழை இருக்குது. காரைக்குடி மற்றும் மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் கனமழை சற்று பரவலாக பதிவாகலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், அதே போல் காங்கேயம், பல்லடம், முதூர், பெரிய நெகமம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்பு இருக்குது. மேற்கு திசை காற்றால் இந்த மேற்கு திசை காற்று தான் இன்றைக்கி வந்து குளிர்விக்க போகுதுங்க. இந்த மேற்கு காற்று வர்றது பார்த்தீங்கன்னா அந்த பாலக்காட்டு கணவை காற்று பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு திசை காற்று தான் இன்றைக்கி வந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்றை குளிர்வித்து மழையாக மாற்ற போகுதுங்க. அது எப்படி மழையாக மாற்றும்னா தெற்கு ஆந்திரா, பெங்களூரு, அதே போல் இந்த கர்நாடகா, ஹைதராபாத்து, கடப்பா, ஆந்திரா, அங்கேருந்து வட இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று கொஞ்சம் முழுவதுமாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வடமேற்கு வடகிழக்கு வெப்பக்காற்று வர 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 என்ன ஆகும்னா வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கி வந்து எங்கே அதிகமாக குவியும்னா ஈரோடு, நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களில், குறிப்பாக இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று அதிகமாக குவியும். இதனால் வடமேற்கிலிருந்து வந்த வெப்பக்காற்றை இந்த மேற்கு திசை காற்று, இந்த பாலக்காட்டு கோயமுத்தூர் நுழையுது பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு திசை காற்று குளிர்வித்து மழையாக மாற்றுவது உறுதி. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் மழை மேகம் முன்கூட்டியே உருவாகும். மதியம் 2 மணிக்கு மேலே மழை சீக்கிரமாக கூட தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. மதிய மழை உருவானா ஆலங்கட்டி மழையும் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகலாங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்னைக்கு வந்து தமிழகம் நோக்கி வருது. இதனால் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு இன்றைக்கு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கூட பெய்யலாங்க. வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கரூர், திருச்சி டெல்டாவில் கூட இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சேலம், திருவண்ணாமலை, வேலூர், வட உள் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து காற்று குவிதல், காற்றோடைய ஒட்டுமொத்த காற்று இன்றைக்கி வந்து எங்கே குவியுதுன்னா கிழக்கு காற்று, மேற்கு காற்று, வடமேற்கு வெப்ப காற்று இன்றைக்கி வந்து மேற்கு உள் மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களை பார்த்து காற்று குவிதலை ஏற்படுத்தி எங்கே காற்று குவிதோ அங்கே மட்டும் அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான மழை வந்து பெய்ய போகுது. எனவே இந்த கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கு வந்து அதிகமான மழை வந்து பதிவாகலாம். தயவு செய்து மேற்கு உள் மாவட்ட மக்கள் மற்றும் வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், பெரும்பாலும் இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து பரவலாக கனமழை வந்து பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.